எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். காலம் கடந்தும் நேரம் தப்பியும் பகிர்ந்த பகிர்வுகளை கடந்து போயிடாம தப்பாம கண்ணுற்று தொடர்ந்திருக்கும் தொடர்ந்து வரும் அனைத்து கண்களுக்கும் வந்தனம்.
கண் காணும் முகம்.
காணும் விழிகளின் ஒளியில் முதல் படியின் தொடக்கத்தில் மனம் கொத்தும் பறவை. தொடர்ந்திருங்கள். தொடர்ந்திருத்தலுக்கு நன்றி. தொடர இருப்பது காதல் சிறகுகள் காட்சி ஏழு. திறந்தே இருக்கிறது காதலில் வாயில். களவு போகும் இதயங்களுக்கு கண்களே பொறுப்பு. இது காதலின் பொறுப்பு திறப்பு. காட்சியில் இன்ட்ரோ எல்லாம் போடலாமா சார்? இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணால் இன்ட்ரோ கின்ட்ரோ மாதிரி ஆகிடும். ஆட்டோ கேப்பில் போகிற மாதிரி. அதான் வாசல் திறந்தே இருக்குல்ல. அவளுக்கு என்ன பெயர்? சார் ஃபஸ்ட்டு கதை நாயகன் பேரை சொல்லிடலாம். கதாநாயகி பேரை பெண்டிங்கில் வச்சு சொன்னால் தான் ட்ரெண்டிங்காக இருக்கும். அதெல்லாம் ஆறு இல்லைப்பா. நம்ம கதாநாயகி பேரை தெரிஞ்சுக்க நம்ம கதை கதை நாயகனத்தை நான் கதைன்னு சொல்கிறேன். நம்ம கதை சில பல ஸ்கெட்சு போட்டாப்புல அந்த ஸ்கெட்சில் நம்ம ஆள் பேர் ஏரியா கூட ரிப்பேர். அதனால் நம்ம கதை பேரை ரிப்பேர் பண்ணி பட்டிட்டிங்கெல்லாம் பார்த்து பேர் எடுத்தாலும் பின்னால் சொல்லலாம். Okay okay done sir. கதாநாயகி பேரை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஏதாவது பிளான் வச்சுருக்கீங்களா சார்? அதில் ஒரு சின்ன சட்ட சிக்கல். நான் நீனும் போட்டி போட்டுக்கிட்டு பெரிய பெரிய கரைச்சலாக இருக்குது, பெரிய அலப்பறையாக இருக்குது. ஒரு மாதிரி தட்டி உஷார் பண்ணி எல்லாத்தையும் வரிசையில் நிப்பாட்டி வச்சுருக்கேன். சொல்லிடலாம் சொல்லிடலாம். அந்த வார்த்தை தான் வரமாட்டேங்குது. அது இல்லையா பிரச்சனைங்க. அந்த வார்த்தைகளுக்குள்ளே பெரிய போட்டியே நடக்குதுப்பா. பெரிய போட்டி, நீ நான் முந்தி நான் முந்தி நீ முந்தின்னு பெரிய அலப்பறையாக இருக்குது. ஒரு மாதிரி கண்ட்ரோல் பண்ணி எல்லாரையும் உஷார் பண்ணி ஒரு மாதிரி வரிசையில் நிப்பாட்டி வச்சுருக்கேன். வார்த்தைகளோடு தொடங்கியது பேச்சுவார்த்தை.
And I'm getting mighty tired of your trifling.
முண்டியடிக்கும் வார்த்தைகளை வரிசையில் நில்லுங்கள். முதலில் அவள் பெயரை சொல்லிவிடுகிறேன், எழுதிவிடுகிறேன். அவள் பெயரை நான் எழுதும் முதல் கவிதை. சொல் பேச்சு கேளாமை.
And I'm getting mighty tired of your.
இந்த ஏக்கமா இணையும் பேசியே கொள்றாங்க. பேரை தெரிஞ்சதுல பெரிய அக்கப்பாரா இருக்கப்பா. அவசரப்படாதீங்க. ஆ காதல் கூட தேர் மாதிரி தான். ஆ தேரை தர தரனா இழுத்துட்டு போக முடியும். மண்டபடி மாதிரி அங்கங்கே நிப்பாட்டி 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 தான் எடுத்துகிட்டு போகிறோம். அது மாதிரி தான் அப்படியே பத்து நாள் தான் சொல்ல முடியும். ஆ போய் சொல்லிடலாம் சொல்லிடலாம் சொல்லிடலாம்.
ஷார்ட் ஓப்பன் பண்ணால் மளிகை கடை. நம்ம கதா என்ட்ரி கதா என்ட்ரி ஆகிறாப்புல. சார் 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 கேமரா லாக்கா சார்? ஏய் ஏய் நீ லாக்கெலாம் கிடையாதுப்பா, எல்லாம் ஓப்பன் தான், எல்லாம் ஓப்பன் தான். கதா என்ட்ரி ஆகிறாப்புல. இப்போ கேம் வந்து கேமரா அப்படியே ஃபுல்லாக ஃபாலோ அப்லேயே இருக்கட்டும், கேண்டியாகவே இருக்கட்டும், கதா கூடயே க்ளோஸாக இருந்து வாட்ச் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஒரு நெருக்கமாக அப்படியே ஃபாலோ பண்ணியே போகிற மாதிரி அவர் கூடவே இருந்து பார்க்குற மாதிரியான ஒரு நகர்வில் தான் நம்ம கேமரா இருக்கும். ஸோ கேண்டியாகவே எடுத்துக்கலாம். அப்படியே ஃபாலோ பண்ணி போகிறோம். கடைக்குள்ளே போனாப்புல அவர் கடைக்குள்ளே போய் நிற்கிற சமயத்தில் புதுசாக பேனாக்கள்லாம் கடைக்கு வந்து இறங்குது. கதா அதுலேருந்து ஒரு பேனா எடுக்கிறாப்புல. எடுத்துட்டு நார்மலாக நம்ம கதா ஏதாவது பேனா முன்னாடி வாங்கினா அப்படின்னா ஏதாவது கிறுக்கி பார்க்குறது அவரோட பழக்கம். இப்போ என்ன கிறுக்கு பிடிச்சது தெரியல, எதுவுமே கிறுக்காம அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காப்புல. பேனா அப்படியே சொல்லிட்டே இருக்காப்புல. மளிகை கடை தோஸ்து போட்டெலாம் முடிச்சுட்டு அப்படியே பார்க்குறாப்புல. எல்லாம் அப்படியே ஸ்லோவாக கவிதையாக இருக்கணும் இந்த காட்சியெல்லாம் பார்த்துட்டே இருக்காப்புல. சரி பேப்பர் இல்லாமல் யோசிக்கிறாப்புல அப்படின்ட்டு பக்கத்தில் ஒரு நியூஸ் பேப்பர் இருக்குது, அதை அப்படியே கதா பக்கத்தில் தள்ளுறாப்புல. இதெல்லாம் ஹை ஸ்பீட்லேயே ஸ்லோவாக கவிதையாக நடக்குது. நம்ம கதா என்ன பண்ணுறாப்புல, திருப்பி அந்த நியூஸ் பேப்பரை அப்படி திருப்பி அவர் பக்கமே தள்ளுறாப்புல. தள்ளிட்டு அப்படி அவங்க ஒரு லுக்கு விடுறாப்புல. அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க அந்த பெட்டி கடையெல்லாம் சின்னதாக, அந்த பாச கடையெல்லாம் சின்னதாக ஃபேன் வச்சுருப்பாங்களே, அந்த மாதிரி ஒரு ஃபேன் இருக்குது. ஃபேன் பக்கத்தில் ஒரு வெள்ளை நோட்டு ஒன்று இருக்குது, எம்டி தாளில் கட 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 கடன்னு அந்த காற்றுக்கு பறந்துக்கிட்டே இருக்குது. நம்ம கதை அப்படி லுக்கு விடுறாப்புல. அந்த பேப்பரை, அந்த வெள்ளை பேப்பர் ஒன்று கிழிச்சு கொடு அப்படின்ற மாதிரி சைகையிலே சொல்கிறாப்புல. எல்லாம் டைலாக்ஸ், டைலாக்ஸே கிடையாது, எல்லாம் அப்படியே சைலண்ட்டாக போய்கிட்டே இருக்குது. கவிதையாக காட்சி ஓடிக்கிட்டே இருக்குது. உடனே மளிகை கடையும் சரி போனால் போகுது தோஸ்து தானே அப்படின்ட்டு டக்குன்னு அந்த கணக்கில் வச்ச நோட்டில் வந்து டக்குன்னு ஒரு பேப்பர் கிழிச்சு நம்ம கதா கிட்ட தள்ளுறாப்புல. கதை அப்படியே அந்த பேப்பரை வாங்கினாப்புல, வாங்கி கீழே வச்சாப்புல. இப்போ அப்படியே பேனா மூடியை மெல்ல அப்படி ஓப்பன் பண்ணாப்புல. இதெல்லாம் கவிதையாக அப்படியே காட்சிகள் கவிதையாக போய்கிட்டே இருக்குது. ஓப்பன் பண்ணாப்புல. இப்பயும் அதே பிரச்சனை தான் நடக்குது. நாம் வந்து நீ முந்தின்னு ஒரே போட்டா போட்டி ஒரு மாதிரி அப்படி பேனா ஒரு உதறி உதறி அப்படியே எழுத போனாப்புல. கட்டு. இப்போ ஓப்பன் பண்ணால் ஃபுல் ஸ்க்ரீன்லேயும் அந்த வெள்ளைத்தாள் மட்டும்தான் நம்ம டீட்டெயில் பண்ணுறோம். அந்த வெள்ளைத்தாளில் ஆல்ரெடி வரிசையில் வந்து நிற்கிதுல அந்த எழுத்துக்கள்லாம், அந்த எழுத்துக்களில் இப்போ கதாநாயகி பேருக்கான எழுத்துக்கள்லாம் முன்னாடி வந்து நிற்கிது, ரெடியாக நிற்கிது. முண்டி அடிக்கும் வார்த்தைகளே வரிசையில் நில்லுங்கள். இப்போ நம்ம கதா அந்த கதாநாயகி பேருக்கான எழுத்துக்களை மட்டும் எடுத்து அப்படியே அந்த வெள்ளைத்தாளை இறக்கி விடுறாப்புல. அப்படி ஒவ்வொரு எழுத்தா அப்படியே அப்படி துள்ளி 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 வெள்ளைத்தாளில் இறங்குது. இறங்க இறங்க அந்த வெள்ளைத்தாளை அப்படியே வெண்மேகங்களாக ஃபுல்லாக அப்படியே ஃபார்ம் ஆகுது. காற்றுல அப்படியே வெண்மேகங்களை அலைய ஆரம்பிக்குது. அந்த வெண்மேகங்களுக்கு மத்தியில் நம்ம கதாநாயகி பேரை ஓப்பன் பண்ணுறோம். இதுதான் காட்சி.
மேக கூட்டங்கள்லாம் விலக விலக முழு நிலவு தன் முகம் காட்ட ஆரம்பிக்குது. அவள் பெயர் வெண்ணிலா.
When you speak, angels sing from above.
இப்போ அப்படியே அந்த முழு நிலவை சுருக்கி அப்படியே பேப்பர்களை கொண்டு வந்தா நம்ம கதா எழுதுன அந்த வெண்ணிலா அப்படின்ற பேர்ல நம்ம ஓப்பன் பண்றோம். பேப்பர் அப்படியே காத்துல படபடக்குது, பக்கத்துல பேரு.
A world where roses bloom.
பொட்டலம் போட்டுக்கிட்டு இருந்த நம்ம மளிகை கடை தோஸ்து அப்படி எட்டி பார்த்தாப்புல. அந்த பேரை பார்த்த உடனே அவருக்கு ஒரு சின்ன ஷாக்கு. ஏதோ சொல்ல வந்தாப்புல நம்ம கதா கிட்ட, ஆனால் சொல்ல வந்ததை மறைச்சிக்கிட்டு அப்படி கண்டினியூ பண்ணி அந்த பொட்டலத்தை போட்டு முடித்து ஒரு முடி போட்டு அப்படி ஓரமாக வச்சாப்புல.
Mighty tired of your trifling ways and of listening to that jackass Bray.
சொல்ல வந்த விஷயத்தையும் சொல்லாமல் மறைச்சு அப்படி ஓரமாக வச்சாப்புல. காதல் சிறகுகளில் தொடங்குகிறது நிலா உலா. உலாவில் தெரிவது பிறை நிலா. முகம் காட்டுமா முழு நிலா? இது காதல் சிறகுகளின் நிலா காலம். தொடர்ந்திருங்கள். தொடர்ந்திருத்தலுக்கு நன்றி. இது Manam kothum Paravai. அப்படி காட்சி எட்டு என்னன்னு சொல்லிடலாம் சார். காட்சி எட்டு சொல்லிடலாம். சொல்லலாம் சொல்லலாம் சொல்லலாம்ப்பா. ரெடி. காட்சி எட்டு, ரகசியமாய் ஒரு சிநேகிதன். தொடர்ந்திருங்கள். இது Manam kothum Paravai.